ரேபிஸ் அப்படின்றப்ப என்னன்னு ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு அவசியம் வேணும். அப்படிங்கிறப்ப டாக்டர் ஃபரூக் அப்துல்லா, நம்ம சிவகங்கை பொதுநல மருத்துவர், ஒரு அருமையான பதிவு வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு. அதை படிச்சுட்டு தான் நான் உங்கள்கிட்ட பேசணும் அதை பற்றி அப்படின்னு நினச்சேன். அதற்கு நிறைய கேள்விகள் நமக்கும் இருக்கு இல்லையா? பூனைக்கடினா என்ன, நாய்க்கடி, ரேபிஸ் நோய் என்ன அப்படின்றப்போ அதுக்கு சில கேள்வி பதில்களை அவரே கொடுத்துருக்காரு. செல்ல நாய்க்கும் வீட்டு பூனைக்கும் ரேபிஸ் தடுப்பூசி போடணுமா? ஆமாம், கண்டிப்பாக போடணும். பிறந்த 3வது மாதத்தில் முத ஊசி, பிறகு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த நாய்க்கோ பூனைக்கோ ஊசி போடணும். அந்த ஊசி போட்ட நாய் கடிச்சாலோ பூனை கடிச்சாலோ ரேபிஸ் வருமானா, பொதுவாக சரியான இடைவெளியில் இந்த தடுப்பூசி போட்டு வர்ற நாய்க்கும் பூனையும் கடிச்சா வரும் வாய்ப்பு குறைவு. இருந்தாலும் முறையாக ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தப்பட்ட நாய் மற்ற விலங்குகளில் 4.9 விழுக்காடு ரேபிஸ் நோய் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு.